Hello friends, welcome to Aishu Life style. வாங்க, இன்றைக்கி என்னோட பூஜை room cleaning video பார்க்கலாம். நாளைக்கு 17th September, நாளைக்கு புரட்டாசி 1ஆம் தேதி. அதனால் முன்னாடியே வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வீடியோக்காக பூஜை ரூம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து வழுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலராக ஆயிடுச்சு. நான் வீடியோக்காக நான் வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தேன். இப்போ நான் பூஜை ரூமில் இருக்க கழுவுறதுக்கான எல்லா பொருளுமே நான் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். பூஜை ரூமில் இருக்க எல்லா ஃபோட்டோவுமே வந்து எடுத்து பன்னீர் போட்டு தொடச்சி மாட்டி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் ஒரு ஒரு விஷயமாவும். நான் அந்த கபோர்டையும் வந்து பச்சை கற்பூரம் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியிருக்கேன். பூச்சி எதுவும் வராமல் இருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நான் பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டேன். நான் வந்து எந்த பொருளுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் பூஜைக்கு. நான் வெறும் சபீனா மட்டுமே வச்சு நான் என்னோடய பூஜை திங்ஸ் எல்லாமே வந்து கழுவி க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காஞ்ச துணி வச்சு நான் எல்லா பொருளுமே வந்து தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிறேன். கீழே வந்து ஒரு விரிப்பு வச்சு அதில் வந்து எல்லா பொருளுமே வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூஜை பொருள் எல்லாம் நல்லா தண்ணி இல்லாமல் காஞ்சதுக்கப்புறமா நான் விபூதி எடுத்து எல்லா பாத்திரத்தையுமே வந்து எல்லா பூஜை சாமானத்தையுமே வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் இன்னமும் பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். நான் மஞ்சள் வைக்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் எடுத்திருக்கேன். அதுக்கு கூடவே பச்சை கற்பூரமும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் ஜவ்வாதும் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சந்தனம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற குங்க மஞ்சள் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். பூஜை ரூம் திறக்கும் போதே வந்து அந்த ஒரு கோவில் இருக்கிற மாதிரி ஒரு தெய்வீக மனம் இருக்கும். நான் பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஜவ்வாதும் நான் அது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் போதும், அதுவே வந்து வாசனை நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்க மாட்டேன். நான் தண்ணிக்கு பதிலாக நான் வந்து பன்னீர் ஊற்றிக்கிறேன். அது இன்னமும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சளை வந்து நல்லா திக் பேஸ்ட் மாதிரி வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா பூஜை திங்ஸ்க்குமே வந்து நான் வந்து மஞ்சள் வச்சுக்கிறேன். பார்க்கும் போதே வந்து அழகாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து மஞ்சள் வச்சுருக்க எல்லா இடத்துலையுமே வந்து குங்குமம் வச்சுக்கிறேன். நான் வந்து இது காமாட்சி அம்மன் வைக்கிற மனை, அதில் வந்து ஸ்வஸ்திக் போட்டுக்கிறேன். ஸ்வஸ்திக் போட்டுன்னு மஞ்சள் வச்சுக்கிட்டேன். அதில் குங்குமமும் வச்சுக்கிறேன். அதில் சின்னதாக வந்து விநாயகர் உருவம் மாதிரி பொதிச்சிருப்பாங்க, அதுக்கும் வந்து நான் குங்கும மஞ்சள் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து காமாட்சி அம்மன் மனைக்கு வந்து அலங்காரம் செய்யும் போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா பூஜை திங்ஸ்க்குமே வந்து குங்கும மஞ்சள் ரெண்டுமே வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி அலங்காரம் பண்ணும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி வழுக்கு வைக்கிற காமாட்சி அம்மன் வழுக்கு ஏற்றுறதுக்கும் நம்ம எல்லா வழுக்கு வைக்கிறதுலேயும் வந்து பச்சை கற்பூரத்தை வந்து தூவி அந்த எண்ணெய் ஊற்றுற பகுதியில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த க்ரீன் கலரில் ஆக பாசம் மாதிரி பிடிக்கிறது வந்து பிடிக்காம இருக்கும். நீண்ட நாளைக்கு வந்து அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீண்ட நாளைக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், எதுவும் ஆகாது. இப்போ பாருங்கள், நான் வந்து காமாட்சி அம்மன் வைக்கிற மணம் வந்து ரெடி பண்ணிட்டேன். கீழே வந்து ஸ்வஸ்திக் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுக்கிறேன், தாமல் தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டில் நான் வந்து பச்சை அரிசி வந்து நிரப்பிக்கிறேன். நம்ம எந்த ஒரு சிலை வச்சாலும் எந்த ஒரு விளக்கு வச்சாலும் அப்படியே வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டு போட்டு அதில் அரிசியோ இல்லைன்னா அர்ச்சதையோ போட்டு அதுக்கு மேலே தான் வைக்கணும். நான் அதுக்கு மேலே 5 ருபீஸ் காயின் வச்சுருக்கேன். அந்த காயினுக்கு மேலே என்னோட காமாட்சி அம்மன் விளக்கை வச்சுருக்கேன். அவ்வளோதான், என்னோடய காமாட்சி அம்மன் விளக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் வந்து ஒரு தாமால் தட்டில் அரிசி பரப்பியிருக்கேன், காசு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே என்னோடய விளக்கு வச்சு குபேர விளக்கு வச்சுருக்கேன். இப்போ நான் குபேர விளக்கு செட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இன்னொரு தாமால் தட்டில் அரிசி பரப்பி இங்கே பாருங்கள், நான் காயின் எல்லாமே நான் ரெடியாக வச்சுருக்கேன். இந்த காயின் நான் எப்போவுமே பூஜைக்காக யூஸ் பண்ணுறது தான். அது எப்போயுமே வந்து நான் வந்து வேறு எந்த யூஸ்க்கும் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் பூஜை திங்ஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணுவேன். இன்னொரு தாமால் தட்டில் அரிசி பரப்பி விநாயகர் வச்சுருக்கேன். விநாயகர் 2 சிலை இருக்குது வச்சுருக்கேன். அதுக்கு கூடவே வந்து நான் வேலும் வச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பிளேட்லேயும் நான் அரிசி பரப்பி குபேரரையும் கிருஷ்ணரையும் வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக ரெடி ஆயிட்டாங்க. இப்போது இன்னொரு தட்டில் நான் அரிசி போட்டு காசு வச்சு அதுக்கு மேலே நான் என்னோடய குலதெய்வத்தை வச்சுக்கிறேன். இந்த மஞ்சள் கரைசலில் நம்ம வந்து பன்னீர்லேருந்து ஜவ்வாதுலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து அந்த குடுவையில் நான் வந்து அந்த மஞ்சள் கரைசலே போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நான் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ என்னோடய குலதெய்வம் ரெடி ஆயிடுச்சு. கோமாதாக்கு கீழேயும் வந்து காசு வச்சு வச்சுருக்கேன். அன்னபூர்ணேஸ்வரிக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் சாத்திட்டேன். இப்போது அவங்களோட கை நம்ம வந்து அப்படியே வைக்கக்கூடாது. அவங்களோட கையிலையும் அந்த கரண்டிலையும் அரிசி இருக்கிற மாதிரி செட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் இப்போ வந்து லக்ஷ்மி விளக்கையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட ஒரு சின்னதாக லக்ஷ்மி சிலை இருக்குது. அது வந்து கோல்டன் டெம்பிளில் வாங்கினது. அதுக்கு கீழே ஒரு குட்டி விநாயகரையும் நான் வந்து வச்சு நான் அந்த தாமால் தட்டில் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது என்னோடய ஸ்பெஷலான ஒரு ஐடியாவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த மஞ்சள் கரைசல் வச்சு போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு 2 ஏலக்காய், 3 கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். அதுக்குள்ளேயே வந்து 5 ருபீஸ் காயினும் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த தண்ணி வந்து நான் எப்பவுமே வந்து பூஜை ரூமில் லக்ஷ்மி அம்மா படத்துக்கு கீழே நான் வச்சுருப்பேன். இந்த தண்ணி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், தெய்வீக மனத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் பண ஈர்ப்பு சக்தியும் வந்து நம்மளுக்கு வந்து அதிகரித்து தரும்.
இப்போ வாங்க கலசம் வைக்கிறது பார்த்துக்கலாம். நான் அதே மாதிரி ஒரு பிளேட்டில் அரிசி பரப்பி காயின் வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக வந்து ஒரு சொம்பு வச்சுருக்கேன். அந்த சொம்பில் கைப்படாத தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் மஞ்சள் போட்டிருக்கேன். கிராம்பு போடுறேன், 5 கிராம்பு போடுறேன், 5 ஏலக்காய் போட்டுக்கிறேன். பச்சை கற்பூரம் கொஞ்சம் துருவி போட்டுக்கிறேன். அந்த தண்ணி கூடயே வந்து பன்னீரும் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஜவ்வாது போட்டுக்கிறேன். நான் ஜவ்வாது போட்டால் அந்த கலச தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும். நான் அதனால் ஜவ்வாது ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லெமன் போட்டுக்கிறேன். அதுக்கு கூடவே வந்து காதோல கருகமணி போட்டுக்கிறேன். ஒரு கண்ணாடி போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு மூக்குத்தி, இது வந்து கோல்டு, ஒரு சின்னதாக ஒரு மூக்குத்தி போட்டுக்கிறேன். இது 5 ருபீஸ் காயினு. நான் வந்து வெள்ளி காயினும் அதில் நான் போட்டுக்கிறேன். இதில் தங்கம் வெள்ளி காயின் மூணுமே வந்து கலந்துருக்கும். இது வந்து சோழி போட்டுக்கிறேன். நான் கோமதி சக்கரமும் அது கூடவே ஆட் பண்ணிட்டேன். இப்போது நான் அந்த சொம்புக்கு நான் வந்து ஒரு துணி சாத்திக்கிறேன். கலசத்தை துணி இல்லாமல் வைக்கக்கூடாது. சிலர் அப்படியே வைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து துணி இல்லாமல் வைக்கிறது பிடிக்காது. நான் அதனால் ஒரு துணி சாத்தியிருக்கேன். அதுக்கு மேலே 5 வெத்தலை கழுவி குங்கும மஞ்சள் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு தேங்காவை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி அதை மேலே இருக்க முடியெல்லாம் க்ளீன் பண்ணி நான் பாருங்கள் சாமிக்கு குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன் அந்த தேங்காய்க்கு. இப்போது என்னோடய லக்ஷ்மி அம்மனோட முகத்தையும் வந்து நான் அலங்காரம் பண்ணிக்கிறேன். நான் வெறும் லிப்டிக்கும் ஐலைனர் இது ரெண்டு மட்டுமே வச்சு நான் என்னோடய லக்ஷ்மி அம்மாவை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் முகம் ரெடி பண்ணி முடிச்சதும் அந்த குங்குமம் மஞ்சள் கலசலை வந்து நான் வந்து அவங்களுக்கு பொட்டு அழகாக வச்சு விடுறேன். வச்சு விட்டுட்டு அந்த தேங்காய்க்கு மேலே முகம் வந்து நான் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பொருந்திருக்காங்க, பார்க்கவும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நான் இந்த மாதிரி வந்து என்னோடய லக்ஷ்மி அம்மாவை நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் எங்கள் வீட்டில் எப்போயுமே வந்து நிரந்தர கலசம் வச்சுருக்கேன். நான் வந்து இதை 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிடுவேன். இப்போது நான் அவங்களுக்கு வந்து மாலை சாத்திக்கிறேன். இது வந்து மணியால் ஆன மாலை தான். அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு தாலி கயிறு வந்து போட்டுக்கிறேன். நான் அம்மனுக்கு வளையல் வந்து நான் அவங்களோட தேங்காயிலேயே வந்து வளையல் வச்சுருக்கேன். தலைக்கும் வந்து கிரீடம் வச்சுக்கிறேன். இப்போது என்னோட நிரந்தர கலசம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது நான் வந்து பூ நூலையும் வந்து நான் சாத்திக்கிறேன். இந்த மாதிரி நான் என்னோட வீட்டில் இருக்க நிரந்தர கலசத்தை நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ரெடி பண்ண எல்லா பூஜை திங்ஸுமே அவங்கவுங்களோட பிளேஸில் நான் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எப்பவுமே நம்ம வீட்டில் குங்குமம் மஞ்சள் விபூதி அந்த கிண்ணத்தில் நிறைய இருக்கணும், குறைவாக கொஞ்சமாக இருக்கக்கூடாது. எப்பவுமே அந்த பாத்திரத்தில் வந்து ஃபுல்லாக இருக்கணும். சாமி முன்னாடி எப்பவுமே குங்கும மஞ்சள் வச்சு வைங்க. இப்போ பாருங்கள், என்னோடய லக்ஷ்மி அம்மாலேருந்து காமாட்சி அம்மா வழக்குலேருந்து அன்னபூர்ணேஸ்வரிலேருந்து எல்லாருமே வந்து அழகாக உக்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் வந்து பூஜை திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
பூஜை திங்ஸ் எல்லாம் நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே விடக்கூடாது. அதனால வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுக்கிறேன். துளசி மாடத்துக்கு வாசப்படிக்கு எல்லாமே வந்து நான் கற்பூர தீபாரதனை எல்லாம் காமிச்சிக்கிறேன். தூப தீப ஆராதனைகள் எல்லாமே வந்து நான் காமிச்சிக்கிட்டேன். நான் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். எதுக்காக க்ளீன் பண்ணியிருக்கேன்னா, நாளைக்கு 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் கிழமை எனக்கு தொடங்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து புரட்டாசி மாதம் நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய மாட்டோம். இனிமேல் பூஜை புனஸ்காரம் தான் எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கும். அதனால நான் வந்து சண்டே எனக்கு ஃப்ரீ டைம் இருந்தது. அதனால நான் பூஜை திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 17th முழு பௌர்ணமி. அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி நாராயணருக்கு நம்ம செய்கிற பூஜைகள் வந்து பௌர்ணமியில் செய்வோம். இது புரட்டாசி 1ஆம் தேதியும் வருது, அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வருது. பௌர்ணமியோடு சேர்ந்து வர்றதுனால அந்த செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி அதி விசேஷமான ஒரு நாளாக வந்து கருதப்படுது. அதனால நான் வந்து அந்த பூஜைக்காகவும் வந்து என்னோடய பூஜை ரூமை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமை செய்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸு, ஐடியாஸு நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்குறேன். அதனால என்னை என்கரேஜ் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, take care, bye.